திருமணம், விவாகரத்து இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொதுவா எல்லாருக்குமே தெரியும். திருமணமாகி மூன்றே நிமிடங்கள்ல விவாகரத்து பெற்ற உலகளவுல பேசப்பட்ட ஒரு ஜோடி இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? உலகத்திலேயே அதிவேக விவாகரத்து அப்படின்ற பெயருக்கு சொந்தக்காரர்களாகவும் இந்த ஜோடி இருக்கிறாங்க. குவைத்துல தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த ஜோடி திருமணத்துக்காக தயாராகிறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. நீதிபதி, அதாவது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு திருமணத்தை செய்து வைப்பவர் வந்து இருக்கிறாரு. ஃபைல் எல்லாம் சரியா இருக்காருன்னு செக் பண்றாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ரெண்டு பேருமே சைன் போடுறாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. சோ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருக்கும் போது மணமகள் வந்து கால் தவறி கீழே விழுந்துடுறாங்க. சரியா உனக்கு பார்த்து போக தெரியாதா முட்டாள் அப்படின்னு சொல்லி மணமகன் மணமகளை பார்த்து திட்டிடுறாரு. கோபம் அடைந்த, அதாவது கோபத்தோட உச்சத்துக்கே போன மணமகள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, தன்னை இப்படி முட்டாள்னு சொல்லி திட்டிட்டாரே அப்படின்னு சொல்லி அப்பவே, அதாவது அந்த பதிவு திருமணம் செய்யறதுக்காக வந்திருந்தாரு இல்லையா, அவர்கிட்டயே சொல்லி அப்பவே தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி அப்பவே விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. ஒண்ணும் செய்ய முடியாதே, அவங்க கேட்கிறாங்க, விவாகரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல அவரும் கொடுத்துட்டாரு. உலகத்திலேயே அதிவேகமாக விவாகரத்து பெற்ற ஒரு ஜோடி அப்படின்ற பெயர் இதனால இவங்களுக்கு வந்திருக்கிறது. இது குவைத்துல இடம்பெற்ற ஒரு சம்பவம். இது வந்து சோசியல் மீடியாஸ்ல பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து மணமகனுக்கு ஆதரவாக பேசுறாங்க, இன்னும் சிலர் வந்து மணமகளுக்கு ஆதரவாக பேசுறாங்க. இப்படியெல்லாம் பேசுற ஒருத்தர் கூட எப்படி வாழ்றது அப்படின்னு சொல்லி மணமகள் இந்த விவாகரத்தை அப்ளை பண்ணிருக்கலாம். அந்த டைம்ல என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி மணமகன் அதுக்கு பிறகு யோசிச்சிருக்கலாம். அது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.